ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில உணர்வுகள் காரணமே இல்லாமல் உன் உள்ளத்தில் குடியேறி உன்னை கனமாக்குகிறதல்லவா? அது உன் தவறு அல்ல. அது உன் முன்னோர்களின் வழியாக உன்னிடம் வந்து சேர்ந்த சொல்லப்படாத கதைகள், அவர்கள் சொல்ல முடியாமல் அடக்கி வைத்த வலிகளும் தீராத ஆசைகளும் உன் மனதில் சுவடாக நின்றிருக்கின்றன. நன்றியோடு நீ உன் முன்னோர்களை நினைத்தால் அந்தச் சுவடுகள் மெதுவாக கரையும். தடைகள் தளரும். அவர்களை நினைத்து நீ பிரார்த்திக்கும்போதே உன் உள்ளம் லேசாகும். தெளிவு பிறக்கும். இனி உன் தலைமுறையில் நல்லது நடக்கும். குடும்பம் முன்னேற்றமாகி நிலைத்து வளர்ந்து நிற்கும். பிள்ளையே, அப்பா உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை அதிகமாகிறது என்கிறாய். பிள்ளையே, உன் வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதே மதி. உன் மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழிநடத்தும் பொறுப்பை தந்துள்ளாய். நான் வழிநடத்துவேன். நீ இதிலிருந்து நல்ல அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு மீள்வாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வந்த காலம் அனைத்தும் உனக்கு தடைகளையும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் உருவாக்கிய போதும் நீ மனம் தளராமல் நேர்மையோடும் துணிவோடும் வருவதை ஏற்றுக்கொண்டு இதுவரை எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கிறாய். காலம் ஏற்படுத்திய ஒவ்வொரு சோதனையையும் நீ உன் முயற்சியாலும் நம்பிக்கையாலும் வெற்றி கண்டு இன்றுவரை கடந்து வந்துவிட்டாய். இனி உன் வாழ்வில் துன்பத்தின் நிழல் விலகி அமைதியும் வளமுமாக நிறைந்த மிகச் சிறப்பான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இதுவரை கற்றதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு கவனமாக வா. பிள்ளையே, இந்த அகிலத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். கவலைப்படாதே. ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பார். அதன் பின் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்துதான் உன்னுடைய சந்தோஷம். யார் நமக்கு நல்லவர், யார் நம்மை விட்டு போவார் என்று மனம் அன்பிற்கு கட்டுப்பட்டால் பாசம் வரும். பாசம் இருந்தால் எதிர்பார்ப்பு வரும். எதிர்பார்ப்பு உடைந்தால் துரோகம் போல தோன்றும். உண்மையான நட்பு என்பது சுகத்தில் மட்டும் அல்ல, வலியிலும் உன்னை நேராக நடத்துவதே ஆகும். இன்று ஒருவர் உன்னை கீழே தள்ளினால் அதுவே நாளை உன்னை உயர்த்தும் பாடமாக மாறும். ஆகவே மனிதர்களிடம் அதிகமாக கட்டுப்படாமல் இறைவனிடம் பக்தி செலுத்தினால் வலியும் பலமாக மாறும், உயர்வும் அமைதியும் வரும். வாழ்க்கையில் வெற்றி, தோல்வி, ஏமாற்றம் எல்லாம் வரும். அது தவிர்க்க முடியாதது. சிலர் உனக்கு உதவுவார்கள், சிலர் நடுவே விலகுவார்கள். அதற்காக பிறரை குற்றம் சொல்ல வேண்டாம். தோல்வி வந்தது என்பதால் நீ திறமை இல்லாதவன் என்று அர்த்தமில்லை. சரியான நேரம் இன்னும் வரவில்லை என்பதே உண்மை.
ஒவ்வொரு தோல்வியும் உன்னை உள்ளுக்குள் வலிமையாக்குகிறது. அதைக் கண்டு பயப்படாமல் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்தால் தோல்வியே நாளை வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். பிள்ளையே, தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக்கமாக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ அவ்வளவு தூரம் நான் உன் கையை பிடித்து தாங்குவேன். அந்த துன்பத்தின் மூலம்தான் கர்மங்கள் கழிந்து கொண்டிருக்கின்றன. அதன்பின் இன்பமான வாழ்க்கை உன்னை எதிர்பார்த்து நிற்கிறது. அனைத்தும் மாறும். கூடிய விரைவில் நான் மாற்றித் தருவேன். எந்த சூழலிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. பிள்ளையே, நீ இழந்ததாக நினைக்கும் எதுவும் உண்மையில் உனக்கானது அல்ல. உன் வாழ்க்கையிலிருந்து அது விலகியதற்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதற்கு பதிலாக அதைவிட உயர்ந்ததும் உன் ஆன்மாவிற்கு ஏற்றதும் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதுமான ஒன்று வேறொரு வழியில் உன்னை தேடி வரும். அது தானாக வந்து விழுவதில்லை. நீ விடாமுயற்சியுடன் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் வியர்வையிலும் உன் நம்பிக்கையிலும் இருந்து அது உருவாகிறது. முயற்சி செய்பவரை இந்த பிரபஞ்சம் ஒருபோதும் கைவிடாது. காலம் தாமதப்படுத்தலாம், ஆனால் மறுக்காது. ஆகையால் தயங்காதே, சோர்ந்து நின்றுவிடாதே. இன்று ஒரு சிறியபடி எடுத்தாலே போதும், நாளை அது பெரும் பாதையாக மாறும். பிள்ளையே, உன் வாழ்க்கை பாதையில் சோதனைகள் அதிகமாக வந்தது உண்மைதான். ஆனால் அவை எதுவும் உன்னை உடைக்கவில்லை. ஏனெனில் ஒவ்வொரு தடையையும் தாண்டி நீ மீண்டும் எழுந்து நிற்பதற்கான ஆற்றலை நான் உன் உள்ளத்தில் வைத்திருக்கிறேன். நீ விழுந்தபோதும் எழுந்தாய், சோர்ந்தபோதும் முன்னே நடந்தாய். அது உன் வலிமை அல்ல, உன்னோடு எப்போதும் நடந்து வந்த என் அருளின் சக்தி. கடந்த பிறவிகளின் வினைகள் உன்னை சுமையாக்காமல் உன் மூலமாகவே தீர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக நான் உன்னை வழிநடத்தி வந்தேன். அறிந்தோ அறியாமலோ நடந்த தவறுகள் அடுத்த தலைமுறைக்கு பாரமாக மாறாதபடி நீ அனுபவித்து தீர்க்கும் தைரியம் உனக்கு தந்தேன். எத்தனை முறை உன் மனம் உடைந்து போனாலும், எத்தனை முறை நீ தனிமையில் கண்ணீர் விட்டாலும், ஒவ்வொரு முறையும் உன்னை மீட்டெடுக்க நான் அருகிலேயே இருந்தேன். இனி பயப்படாதே. உன் உள்ளத்தில் தைரியம் குடியிருக்கும் வரை எந்த பிரச்சனையும் உன்னிடம் நிலைக்காது. பிள்ளையே, நீ எதை கேட்டு என் ஆலயம் வந்தாயோ அது விரைவில் நடக்கும். நீ என்னிடம் நிமிடத்திற்கு நிமிடம் முருகா முருகா என உச்சரித்துக் கொண்டே இருக்கிறாய். உன் உண்மையான அன்பிற்கு நானே உன்னிடம் வந்தேன். இந்த வருடத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் சுறுசுறுப்பாக இரு. உன் குடும்பமும் நீயும் இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். உன் அப்பா முருகனின் அருளால் ஆமாம் முருகா என்று பதிவிடு. உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றமடையாதே. எதை தொடங்கும்போதும் எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து தொடங்கு. சுப செய்திகள் இந்த வாரம் வரும். பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை. இதை விட்டு செல்ல முடியாது. நீ படும் கஷ்டமெல்லாம் உன் பிள்ளைகளுக்காகத்தான். இதுபோல் உன் பெற்றோரும் பல கஷ்டங்களை உனக்காக பட்டுள்ளனர். நான் தான் ஏற்கனவே கூறியுள்ளேன், இரு நாட்கள் கடினமென்று. இனி சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப் போகிறாய். தலைவிதியை மாற்ற வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன் கவனம் உழைத்து சம்பாதித்து அதை சேமிப்பதில் இருக்க வேண்டும். பின்னர் வரும் பிரச்சனைகளை அப்போதுதான் சமாளிக்க முடியும்.
பிள்ளையே, நீ உன் சொந்த முயற்சியால் பயத்தையும் வலியையும் நெஞ்சுக்குள் அடக்கிக் கொண்டு தினம் தினம் முன்னேறி ஓடிக் கொண்டிருக்கும்போது, உன்னைச் சுற்றி இருப்பவர்கள் உறவென்று சொல்லிக் கொள்பவர்களே உன் கடந்த காலத்தை சுட்டிக்காட்டி உன் இன்றைய முயற்சியை இழிவாக பேசுவார்கள். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், உழைப்பின் வலி அறியாதவர்களுக்கு முன்னேற்றம் எரிச்சலாக தெரியும். பரம்பரை செல்வத்தில் அமர்ந்து விமர்சனம் செய்பவர்களின் வார்த்தைகள் உன் பாதையை தடுக்க முடியாது. நீ சுமக்கும் பயமும் நீ கடக்கும் வலியும் எனக்கு தெரியும். அதனால் அவர்களை பார்த்து மனம் சோர்ந்து போகாதே. உன் மௌனமான முன்னேற்றமே என் அருளோடு சேர்ந்து அவர்களுக்கு விடை சொல்லும். நீ ஓடும் வழி சரிதான். தளராதே. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொண்டால் போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்துதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். அதேபோன்று ஒரு பிரார்த்தனையை நீ வைத்துக் கொண்டால் உடனே அதை நிறைவேறும்படி உன் மனதை தயார்படுத்துகிறாய். எப்படி உடனே நிறைவேறும்? கொஞ்சம் காத்திருக்க வேண்டும் பிள்ளையே. காத்திருந்தால் மட்டுமே கைமேல் பலன் கிடைக்கும் உனக்கு. எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உன் நிம்மதிதான் தொலையுமே தவிர உனக்கு எதுவும் கிடைத்துவிடாது. அதனால் சிந்தித்து செயல்படு. என்னை நம்பி ஒரு காரியத்தை நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக உனக்கு நன்மை கிடைக்கும். உனக்கு தேவை பொறுமை, நிதானம். உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். பிள்ளையே, இப்போது நீ சரியாக திட்டமிட்டால் மீண்டும் ஒருமுறை வெற்றி பெறும் வாய்ப்பை பெறுவாய். இப்போது இருக்கும் பெரிய இலக்குகளை சிறிது சிறிதாக பிரித்துக் கொண்டு முதலில் ஒரு சிறிய இலக்கை அடைய திட்டமிட்டால் அடுத்தடுத்த இலக்கை நோக்கி தானாக நகர்வாய். வாழ்வில் எங்கேயோ தொலைந்து போய்விட்டோம் என்று உனக்கு தோன்றும். ஆனால் நீ இருப்பது என் பார்வையில்தான். உன்னை மீட்டுக் கொண்டு வருவேன். ஒரு வெற்றி கிடைக்கும் வரை அதன் மீது பற்றின்றி முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பிள்ளையே, புதிய வாய்ப்புகள் உன் வாயில் கதவை வந்து தட்டும். இந்த புதிய வருடத்தில் நீ மிகவும் அதிகமாக சாதிக்கப் போகிறாய். இந்த முருகன் அருள் மற்றும் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு பரிபூரணமாக உண்டு.
ஓம் சரவணபவாய நமஹ.